Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே ஃபிஷஸ் ஸ்டாக் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஃபுல்லாகவே காலியாக இருந்துச்சு, இப்போ ஸ்டாக் ஃபுல்லாகவே வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இது. மொத்தமாக 3 பாக்ஸ் வந்திருக்கு. ஃபிஷஸ் அப்புறம் கொஞ்சோண்டு ஆக்சசரிஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன ஃபிஷஸ் வந்திருக்குன்னு ஒன்று பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபீமேலு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சைஸ் எக்லோடோடு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வயிற்றுல எக்கோடையே இருக்குது. இதோட கிளியர் வீடியோவும் நான் அட்டாச் பண்ணுறேன். அதேமாதிரி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா விடோ வந்திருக்கு, அதாவது கலர் விடோ வந்திருக்கு. மிக்ஸ் ஆன 3 விடோ கலர் வந்திருக்கு. இதில் இதோட ப்ரைஸ் டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். எல்லாமே நல்லா சைஸ்லேயே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீடிங் சைஸாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் கேட்குற இந்த கப்பீஸ் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கு, எல்லாமே இம்போர்ட்டட் டைப்பு, எல்லாமே பேரண்ட் சைஸ்லேயே இருக்குது. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கவர்லேருந்து எடுத்துகிட்டு நான் காமிச்சு தரேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்டினா டம்போ ஏரும் வந்திருக்கு. இதுவும் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லாமே பேரண்ட் சைஸு, கலர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் டம்போ ஏரு, பிளாட்டினா நல்லா இருக்குது. ஒரே நிமிஷம் இருங்கப்பா, ஒரே நிமிஷம் இருங்கப்பா, வந்துடுறேன். அடுத்து பார்த்தா மாலி இருக்குது. மாலி பார்த்தீங்கன்னா எல்லாம் பேரண்ட் சைஸு, நிறைய ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்கும். குட்டியும் போட்டிருக்கு. குட்டி போட்டு நிறைய குட்டி இறந்து வந்திருக்கு. நிறைய இருக்குது, காமிச்சு தரேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் கோல்டு எல்லாமே நல்லா சைஸாகவே இருக்குது. எல்லாம் மீடியம் இருக்குது, மிக்சிங்காகவும் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே நான் கீழே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைட்ரு வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் மூணு இம்போர்ட்டடு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா அடல்ட்டாகவே இருக்குது. எல்லாம் பேரண்ட் சைஸு, நிறைய கலரில் வந்திருக்கு. நிறைய கலர் இருக்குது. ஃபுல் ரெட் இருக்குது, ஃபுல் ப்ளூ இருக்குது, இன்னும் பிளாக்கு எல்லாமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கவர்லேருந்து எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்ற மீன், வாழைன்னு சொல்லுவாங்க, குளத்துல போட்டு வளர்க்குறது. இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக எடுத்திருக்கோம். இந்த ஐட்டமும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் டைகர் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. நார்மல் டைகர் நம்மகிட்ட பெருந்துச்சு, அது ஸ்டாக் முடிஞ்சு. சரி அடுத்த ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா க்ரீன் டைகர் எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நல்லா பேரண்ட் சைஸ் எல்லாம் இருக்குது. வயிற்றுல வந்துட்டு எக்கோடெல்லாம் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ரெட் டெவிலு. எல்லாமே நல்லா பெரிய பெரிய சைஸாகவே இருக்குது ரெட் டெவிலு. இது மட்டும் ஷிப்பிங் இருக்காது, இது ஏன்னா கவர்லாம் கிழிச்சிரும், அதனால் இது மட்டும் ஷிப்பிங் பண்ண முடியாது. இது எல்லாமே கவர்லேருந்து எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யு, அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் கொய்யு, அது சின்னதை விட கொஞ்சம் மீடியமாகவே இருக்குது. இதெல்லாமே ஷிப்பிங் இருக்குது. இது கவர்லேருந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா திலாப்பியா மீன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல போட்டு வளர்க்குறதுக்கு நிறைய பேர் இது கேட்டிருந்தாங்க, கொண்டு வந்திருக்கோம். இந்த மீன் இந்த டைம் புதுசாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அக்சசரிஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பவுலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபுட்டு, சாம்பியன் ஃபுட்டு இதெல்லாம் எடுத்திருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்திருக்கு, ஒன் வே ஏர் மோட்ரு வந்திருக்கு. இந்த ப்ரைஸ் ரேஞ்செலாம் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். இப்போதைக்கு அவ்வளோதான் வந்திருக்கு. வேறு என்ன பீஞ்சாயின் வந்திருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் எப்படி இருக்குன்றதை. இன்னைக்கு ஸ்டாக் இவ்வளோ தான்.